அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். பிப்ரவரி மாதம் தேய்பிறை பஞ்சமி நமக்கு வியாழக்கிழமை வருதுங்க. அந்த அன்னைக்கு வாராகி அம்மன் வழிபாடு எந்த மாதிரி செஞ்சால் நமக்கு நிறைய பணம் நகை சேருங்கிறத குறித்து ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து அதன்படி செய்யுங்க. மேலும் நேற்று இரவு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதாவது ஒரு குறிப்பிட்ட தண்ணீரை வந்துட்டு நம்முடைய நிலைவாசல் முன்னாடி தெளித்து விட்டோம் அப்படின்னா பணவரவு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். அது நீங்கள் வந்துட்டு நிலைவாசல் காலையிலேயே வந்துட்டு தெ தெளித்து சுத்தம் பண்ணுற பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் காலையில் அதை பண்ணுங்கள். இல்லைன்னா வந்துட்டு நீங்கள் மாலை நேரத்தில் கூட பண்ணலாம். ஒரு வேளை இந்த செவ்வாய்க்கிழமை பண்ண முடியல அப்படின்னா வெள்ளிக்கிழமை நாள் கூட நீங்கள் இதை செய்யலாம். அற்புதமான பரிகாரம். செவ்வாய் வெள்ளி ரெண்டு நாள்லேயுமே செய்யலாம். இல்லைன்னா ஏதாவது ஒரு நாளை தேர்வு செஞ்சு அந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறபடி செய்யுங்க. நல்ல ஒரு பணவரவில் முன்னேற்றம் உண்டாகிறத கண்கூடாக பார்ப்பீங்க. சரி, இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று வந்து ஒரு கடன் தீர்க்கும் பரிகாரம் கூடவே பணம் சேரும் பரிகாரம் ரெண்டையும் ஒரே வீடியோலேயே வந்துட்டு சொல்லிடுறேன். ஏன்னா நமக்கு கடன் பிரச்சனை தீரணும்னா பணம் சேரணும் இல்லையா, அதுக்காக தான் இந்த பரிகாரத்தை என்றைக்குமே நம்ம வந்துட்டு செவ்வாய்க்கிழமை தான் செய்யணும். அதாவது இப்போ இந்த செவ்வாய்க்கிழமை செய்ய முடியல அப்படிங்கும்போது மறுபடியும் அடுத்த செவ்வாய்க்கிழமை தான் செய்யணும். நடுவில் எப்பயுமே வந்துட்டு செய்யக்கூடாது. மேலும் இதை கடன் பிரச்சனையில் சிக்கி தவிக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். இப்போ கணவருக்கு கடன் பிரச்சனை இருக்குது அப்படின்னா மனைவி தாராளமாக வந்துட்டு செய்யலாம். ஆனால் இந்த பரிகாரம் செய்கிற அன்னைக்கு வந்துட்டு நீங்கள் மாதவிடாய் தீட்டில் இருக்கக்கூடாது. அஞ்சாவது நாளாக இருந்துச்சுன்னா நீங்கள் தலை குளிச்சுட்டு செய்யலாம். இல்லைன்னா இந்த செவ்வாய்க்கிழமையை விட்டுட்டு அடுத்த செவ்வாய்க்கிழமை கூட பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மேலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் ஒரு முறை செஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னாவே போதும். இருபத்தி ஒரு நாள் கழித்து தான் நம்ம மாற்றுற மாதிரி இருக்கும். அதனால் உங்களுக்கு செய்யறதுக்கும் ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், பலனும் வந்து நல்ல முறையில் வந்து கிடைக்கும். சரி, இந்த பரிகாரத்தை எந்த டைமில் செய்யலாம், பெஸ்ட்டான டைம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஹோரையில் செய்கிறது சிறப்பு. அதாவது செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரை எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த இந்த மூன்று நேரங்களில் வரும். இப்படி எங்களால் நேரம்லாம் பார்த்து பண்ண முடியாதுமா, எங்களுக்கு வீட்லேயும் நிறைய வேலை இருக்குது. அதே சமயத்தில் சில பெண்கள் பார்த்திங்கன்னா ஆஃபீஸில் போயிட்டுருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து நீங்கள் இந்த செவ்வாய் ஓரை நேரம்லாம் பார்த்துட்ருக்க வேண்டாம். செவ்வாய்க்கிழமை இரவு தூங்குவதற்கு முன்னாடி நீங்கள் எப்போ செஞ்சு வச்சிங்கனாலும் சரி, இருந்தாலும் பெஸ்ட்டான டைமுன்னு பார்க்கும்போது அந்த இரவு எட்டு டு ஒன்பது மணிக்கு செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும், கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே கிடைக்கும். அதுக்காக தான் அந்த நேரத்தை வந்து தேர்வு செய்ய சொன்னேன். இப்படி இந்த வாரம் முடியலன்னா நீங்கள் அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை பண்ணும்போது காலையில் ஆறு டு ஏழு செவ்வாய் ஓரை வருது பார்த்தீங்களா, அந்த டைம்லேயே கூட நீங்கள் செஞ்சு வச்சுட்டு அதன் பிறகு நீங்கள் அலுவலகத்துக்கு வந்து போய்க்கலாம்.
சரி, இது எப்படி செய்யணும் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இதுக்கு நமக்கு கண்டிப்பாக தேவைப்படுற பொருள்னு பார்த்திங்கன்னா கண்ணாடி பவுல், பீங்கான் இல்லைன்னா மண்ணகல், இந்த மூணில் ஏதாவது ஒன்று தான் கண்டிப்பாக வேணும். சில்வர் பிளாஸ்டிக்கெல்லாம் பயன்படுத்தவே கூடாது. இந்த மூணில் ஏதாவது ஒன்று தான் நீங்கள் எடுத்துக்கணும். இந்த மூணுலேயும் தான் வந்து பஞ்சபூத சக்தி இருக்குது. அதனால் வந்து நீங்கள் இதை கட்டாயம் வந்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு அதை மஞ்சள் பூசி நல்லா மங்களகரமாக மாற்றி செய்யறதுக்கு விருப்பம்னா நீங்கள் அந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. நான் வந்து அந்த மாதிரி தான் பண்ணுவேன். இல்லைன்னா நீங்கள் அப்படியே வெறும் பவுலே வந்துட்டு எடுத்துக்கலாம். அதில் வந்துட்டு நீங்கள் கல்லுப்பு வந்து ஒரு கைப்பிடி அளவு போடணும். இந்த கல்லுப்பு பார்த்திங்கன்னா வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்துகிறத எடுக்காதீங்க. புதுசாக பிரிக்காத பேக்கெட் வச்சுட்டு இருந்தீங்கன்னா அதை வந்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா பூஜை அறையில் எப்பவுமே ஒரு பாக்கெட் வாங்கி வச்சுக்கோங்க. இது போல் பரிகாரத்துக்கெல்லாம் அதை பயன்படுத்துங்கன்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த பாக்கெட்லேருந்து கூட நீங்கள் உப்பு வந்து எடுத்துக்கலாம். நல்லா ஒரு கைப்பிடி எடுக்கும்போது நல்லா வந்து அழுத்தம் கொடுங்க. அந்த உப்பு வந்து உங்கள் கையில் நல்லா குத்துட்டும், நல்லா ஒரு சூடு வந்து பரவும். அதன் பிறகு நீங்கள் அந்த பவுலில் வந்து அந்த உப்பை போடுங்க. அடுத்து நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராம்பு வந்து தேவைப்படுது. இந்த கிராம்பு பார்த்திங்கன்னா நல்ல மொட்டுக்களோடு இருக்கிற கிராம்பாக பார்த்து எடுத்துக்கோங்க. எத்தனை எண்ணிக்கையில் எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழுங்கிற எண்ணிக்கையில் வந்து எடுத்துக்கோங்க. எப்போவுமே இந்த மைத்திர முகூர்த்தம்லாம் சொல்லுவேன் இல்லையா, அது பார்த்திங்கன்னா செவ்வாயும் கேதுவும் சேரக்கூடிய சேர்க்கையில் தான் வரும் அப்படின்னு சொல்லுவேன். அது மாதிரி பார்க்கும்போது இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை மகாலட்சுமியின் அம்சமான இந்த கல்லுப்பு வச்சு பரிகாரம் செய்கிறோம். இந்த கல்லுப்புக்கு வந்து பணவசியத்தை ஏற்படுத்தக்கூடிய சக்தி அதிகம் உண்டு. வீட்டில் எதிர்மறை ஆற்றலை நீக்கக்கூடிய சக்தியும் அதிகம் உண்டு. அதனால் கல்லுப்பு எடுத்திருக்கோம். கிராம்பு ஏன் எடுத்திருக்கோம் அப்படின்னா நமக்கு பணம் வருவதில் ஏதாவது தடைகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த தடைகளை வந்து நீக்கக்கூடிய சக்தி இந்த கிராம்புக்கு வந்து உண்டு. மேலும் பண வரவு அதிகரிக்கிறதுக்கும் இந்த கிராம்புக்கு உண்டு. அதனால் வந்து இந்த கிராம்பு எடுத்துக்கிறோம். இதில் ஏழுங்கிற எண்ணிக்கை நம்ம ஏன் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஏழு அப்படிங்கிறது கேது பகவானுக்கு உரிய எண். இந்த செவ்வாயும் கேதுவும் சேரும்போது தான் கடன் பிரச்சனை தீர்க்கும் பரிகாரமெல்லாம் நம்ம செய்யும்போது அற்புதமான பலன் கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறேன். நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு வந்து தெரியும். அப்படி இருக்கும்போது செவ்வாய்க்கு உரிய இந்த செவ்வாய்க்கிழமை நாளில் நம்ம கேது பகவானுக்கு உரிய எண்ணெய் கொண்டு இந்த கடன் பிரச்சனை தீர்க்கும் பரிகாரத்தை வந்து செய்கிறோங்கும் போது கண்டிப்பாக வந்து அதில் பலன் கிடைத்தே தீரும். அதில் மாற்றுக்கிறதே இல்லை. அதனால் ஏழுங்கிற எண்ணிக்கையில் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா ஒவ்வொரு கிராம்பையும் அப்படியே எப்படி செடி நட்டு வைப்பீங்க ஒரு மண்ணுக்குள்ளே, அது மாதிரி வந்து அந்த கிராம்புனுடைய காம்பு பகுதி இருக்குது பாருங்கள், அதை அப்படியே உப்பில் வந்துட்டு சொருக்கி சொருக்கி வைங்க. அதாவது அந்த மேலே இருக்கிற மொட்டு பகுதி வந்து வானத்தை பார்த்த மாதிரி இருக்கணும், அதாவது நம்மளை பார்த்த மாதிரி இருக்கணும். அந்த காம்பானது அந்த உப்புக்குள்ளே புதஞ்ச மாதிரி இருக்கணும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இதே போல் வட்ட வடிவில் வந்துட்டு நீங்கள் சொருகி விட்டுருங்க. ஒவ்வொரு முறை சொருகும் போதும் கடன் பிரச்சனை தீரணும், கடன் பிரச்சனை தீரணும்னு சொல்லிக்கிட்டே வந்துட்டு நீங்கள் பண்ணுங்க. அடுத்து கேட்கலாம், கடன் அப்படிங்கிறது எதிர்மறை வா வாக்கியம் தானே, அதை எதுக்கு நம்ம இந்த இடத்துல பயன்படுத்துகிறோம் அப்படின்ட்டு.
செவ்வாய்க்கிழமை நம்ம பரிகாரம் செய்கிறங்கும் போது கண்டிப்பாக நம்ம இப்படி தான் சொல்லணும். அதனால் இந்த இடத்துல அதெல்லாம் நீங்கள் யோசிக்காதீங்க. அதனால் கடன் பிரச்சனை தீரணும்னு நீங்கள் சொல்லி தான் இந்த ஒவ்வொரு கிராம்பையும் வந்து குத்தி வைக்கணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, மொட்டு பகுதி மேலே பார்த்த மாதிரி இருக்கணும். அப்படியே ஒரு செடி நட்டு வச்சிங்கன்னா எப்படி நட்டு வைப்பீங்க, அந்த மாதிரி வந்து சொருகி வச்சுருங்க. நல்லா வட்ட வடிவில் வச்சுருங்க. நடுவில் கொஞ்சம் இடம் இருக்கட்டும். இந்த நடுவில் வந்து ஒரு ரூபாய் நாணயம் இருக்கு இல்லையா, அது வந்து எடுத்துக்கோங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பணம் சேர்ந்துச்சுன்னா தானே கடன் பிரச்சனையை நீக்க முடியும். அதுக்காக தான் இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கிறோம். இந்த ஒரு ரூபாய் நாணயங்கிறது பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாரின் அம்சமாக கருதப்படுது. அதுக்காக தான் நம்ம இதை வந்து எடுத்துக்கிறோம். இந்த இடத்துல அஞ்சு ரூபா பயன்படுத்தலாமா ரெண்டு ரூபா பயன்படுத்தலாமான்லாம் கேட்காதீங்க. கண்டிப்பாக வந்து ஒரு ரூபாய் தான் எடுத்துக்கணும். அடுத்து நமக்கு தேவையான பொருள்னு பார்த்திங்கன்னா குங்குமம். குங்குமம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் பூஜை அறைக்கு பயன்படுத்திகிட்டு இருக்கோம் பாருங்க, அந்த குங்குமத்தையே நீங்கள் எடுத்துக்கலாம். ஓரளவு கொஞ்சம் நிறையாவே எடுத்து அந்த ஒரு ரூபாய் நாணயம் வச்சோம் பாருங்க, அந்த நாணயத்தின் மீது அப்படியே வந்து நல்லா வைங்க. முடிஞ்சால் அது ஒரு பேஸ்ட் மாதிரி பண்ணி கூட அந்த காயின் மேலே நீங்கள் பூசி விடலாம். என்ன அந்த காயின் கொஞ்சம் வளவளப்பு தன்மையாக இருக்கிறதுனால அந்த குங்குமம் வந்து நிற்காது. அதனால நீங்கள் அப்படியே பவுடராக கூட அதுக்கு மேலே நல்லா வந்து கொஞ்சம் நிறையாவே வந்துட்டு வைங்க. குங்குமம் வந்து மங்களகரமானது. மேலும் செவ்வாய் பகவானுக்கு உரிய நிறம்னு பார்க்கும்போது சிவப்பு. இந்த சிவப்பு நிறத்தை நம்ம இந்த இடத்துல பயன்படுத்துறது ரொம்பவுமே நல்லது. மேலும் இது போல் செவ்வாய்க்கிழமை நாளில் நீங்கள் யாருக்காவது குங்குமம் வந்து தானமாக வாங்கி கொடுத்தீங்கனாலுமே உங்களுடைய கடன் பிரச்சனை வந்து தீரும்னு சொல்லுவாங்க. அதனால் குங்குமத்துக்கும் செவ்வாய் பகவானுக்கும் நிறைய தொடர்பு உண்டு. அதனால் இந்த மகாலட்சுமிக்கு உரிய இந்த ஒரு ரூபாய் நாணயத்தில் நம்ம குங்குமத்தை வந்து வைக்கணும். அதுக்கும் மேலே ஒரு சிறு துண்டு பச்சை கற்பூரம் வந்து வைங்க. கண்டிப்பாக பச்சை கற்பூரம் பயன்படுத்தணுமானா பயன்படுத்தி தான் ஆகணும். ஒருவேளை உங்கள் வீட்டில் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா கூட இரவுக்குள்ளே வாங்கிட்டு வந்து வைக்க முயற்சி பண்ணுங்கள். ஆன்லைன் ஷாப்பிங்கில் கிடைக்கிது, நிறைய கடைகளில் கிடைக்கிது, டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயும் கிடைக்கிது. எப்போவுமே இந்த பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது நம்ம வீட்டில் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் நீங்கள் அது வாய்ப்பு கிடைக்கும் போது வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. இப்போ இல்லைன்னா நீங்கள் அடுத்த வாரம் இந்த பரிகாரம் செய்யும்போது நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சு கூட செய்யலாம். இப்போ அதை எடுத்து அந்த குங்குமத்துக்கு மேலே வந்து வச்சுக்கிறீங்க, அவ்வளவே தான். இப்போ நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய குழந்தைகள் கை கால் பட்டோ இல்லை நீங்கள் தவறுதலாக ஏதாவது கை பட்டோ உடையாத மாதிரி ஒரு பத்திரமான இடத்துல வந்துட்டு நீங்கள் வைக்கணும். அது எந்த ரூமாக இருந்தாலும் சரி, பூஜை ரூமில் செல்ஃபில் வச்சாலும் சரி, இல்லை தென்மேற்கு மூலை, அதாவது குபேர ஆதிக்க மூலைன்னு சொல்லுவோம், அங்கே வச்சிங்கனாலும் சரி, வடகிழக்கு மூலை குபேரருடைய மூலை அங்கே நீங்கள் வச்சிங்கனாலும் சரி, அது ரெண்டில் எங்கே வச்சிங்கன்னா சரி, எந்த ரூமில் வச்சிங்கனாலும் சரி, பூஜை ரூம்லேயே வச்சிங்கனாலும் சரி, அது வந்து உழுகாத மாதிரி உடையாத மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா இருபத்தோரு நாள் வந்து அது அப்படியே இருக்கணும், அதுக்காக தான் சொல்கிறேன். அடுத்து இதை வந்து எந்த ஒரு மூடியும் போட்டு நம்ம மூடக்கூடாது, அது அப்படியே ஓப்பனாகவே தான் இருக்கணும். அப்போ தான் வீட்டில் இருக்கிற அந்த எதிர்மறை ஆற்றலெல்லாம் நீங்கி பண வரவு வந்து வெளியிலேருந்து நமக்கு வீட்டுக்குள்ளே வரும். அதுக்காக தான் அது திறந்த நிலையில் தான் வச்சுருக்கணும். இருபத்தி ஒரு நாட்கள் முடிந்த பிறகு இந்த காசு எடுத்து நீங்கள் ஏதாவது கோவில் உண்டியலில் வந்து போட்டுருங்க. அடுத்து இந்த கல்லுப்பை வந்து கால்படாத இடத்துல போட்டுருங்க. இல்லைன்னா தண்ணீர் நிறைய பிடிச்சி அதில் அந்த கல்லுப்பை கொட்டி அது நல்லா கரையிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதன் பிறகு அதை நீங்கள் எங்கேயாவது கால்படாத இடத்துல ஊற்றிடுங்க. இந்த கிராம்பு வச்சோம் இல்லையா, இந்த கிராம்பை நல்ல ஒரு கட்டி கற்பூரத்தோடு சேர்த்து ஒரு விளக்குல வச்சு அதில் கொஞ்சம் நெய் ஊற்றி அதை வந்து ஏற்றி வச்சு வீட்டில் இருக்கிற எல்லா ரூமுக்குமே போய் காட்டுங்க. ஒரு ரூம் விடாதீங்க, பாத்ரூமையும் சேர்த்து தான் சொல்கிறேன். எல்லா ரூமுக்கும் போயிட்டு அப்படியே அந்த கற்பூரமும் கிராம்பும் எரியிற அந்த நறுமணத்தை வீடு முழுவதும் வந்து பரப்பி விடுங்க. அதன் பிறகு பார்த்திங்கன்னா அது எரிஞ்சு முடிச்சுட்டு நல்லா கரு கருன்னு கறி துண்டாக கிடைக்கும். அந்த சமயம் அதை மட்டும் நீங்கள் கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. எண்ணி இருபத்தி ஒரு நாட்களுக்குள்ள உங்களுடைய கடன் பிரச்சனை தீர்வதற்கான ஏதாவது ஒரு வழி நிச்சயம் வந்து கிடைக்கும். ஏதாவது ஒரு வகையில் வருமானம் அதிகரிக்கும், இல்லை திடீர் பணவரவு உண்டாகும். கடன் பிரச்சனை தீர்க்கறதுக்குன்னு ஏதாவது ஒரு வழி வந்து நிச்சயம் வந்து உங்களுக்கு கிடைத்தே தீரும். இது ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு தெரிஞ்சுதுன்னா மறுபடியும் நீங்கள் இன்னொரு செவ்வாய்க்கிழமை இதே போல் ஆரம்பிங்க. ஏன்னா மீதி கடன் பிரச்சனையை நம்ம இதே மாதிரியே வந்துட்டு சரி பண்ணிக்கலாம். போல் நீங்கள் செஞ்சு வரும்போது நல்ல பணவரவில் மாற்றம் உண்டாகும், கடன் பிரச்சனை தீரும், மேலும் கடன் வாங்கும் சூழ்நிலை அப்படின்னு ஒன்று வரவே வராது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.